Titanic கப்பல் மூழ்கி போன விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா மூழ்கிறதுக்கு முன்னால இந்த Titanic கப்பல் மூழ்க போறது அப்படிங்கிறது ஒரு பூனைக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? அப்படி ஒரு சம்பவமும் உண்மையாவே நடந்திருக்கு. ஜிம் அப்படிங்கிற ஒருத்தர் டைட்டானிக்ல வேலை செய்யற ஒரு சாதாரண லேபர். இவர் தன் கூட எப்பவுமே இருக்கிற செல்லப்பிராணியான பூனையுமே வேலைக்கு போகும்போது கொண்டு போறாரு. அதாவது Titanic கப்பல்ல பயணிக்கிறார். பயணிச்சுட்டு இருக்கும்போது கர்ப்பமா இருந்த இந்த பூனை கிட்டத்தட்ட ஒரு 5 குட்டிகளை ஈன்றெடுக்கு. ஈண்டெடுத்த பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த பூனை வந்து நார்மலாவே இல்ல, ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு. அதாவது ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஜிம்முக்கு ஒரே குழப்பம். இதுக்கு முன்னால கூட இந்த பூனை நம்ம கூட இருக்கிற போது குட்டிகளை ஈண்டெடுத்துச்சு, அப்போ இவ்வளவு டென்ஷனா இல்லையே, இப்போ ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்குன்னு நினைச்சிருக்கிற டைம்ல இங்கிலாந்துல இருக்கிற சவுத் ஆம்டன் அப்படிங்கிற ஹார்பருக்கு இந்த கப்பல் வந்து சேருது. கப்பல் நின்ற சில நேரத்திலேயே இந்த பூனை தன்னோட குட்டிகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு கப்பலை விட்டு கீழே இறங்குது. ஜிம்முக்கு கன்ஃபியூஷன் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது. இப்போ என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பூனையும் அதோட குட்டிகளையும் தூக்கிட்டு போய் மறுபடியும் கப்பலுக்குள்ள வைக்கிறாரு. மறுபடியும் அந்த பூனை என்ன பண்ணுதுன்னா எல்லா குட்டிகளையும் எடுத்துட்டு ஓடி வந்து வெளியே வந்து நின்னுக்கிறது. இந்த வாட்டி ஜிம் எவ்வளவோ பூனையை தூக்க ட்ரை பண்ணுவோம், பூனை அவரை தாக்க ஆரம்பிச்சதை தவிர அவருக்கு ஒத்துழைக்கவே இல்லை. ஸோ ஜிம்முக்கு ஒரு விஷயம் புரியுது, இல்லை ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு உணர்ந்தவர் என்ன பண்றாரு அப்படின்னா அங்கேயே அந்த ஹார்பர்ல எழுதி கொடுக்குறாரு, இந்த கப்பலை தொடர்ந்து நான் வேலை செய்ய போறதில்ல, இங்க இருந்து நான் வீட்டுக்கு போக போறேன் அப்படின்ட்டு. இந்த பூனை கணிச்ச சில நாட்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா Titanic கப்பல் ஆக்சிடென்ட் ஆச்சு. இது பல வருஷம் கழிச்சு வெளியே தெரிஞ்சிருந்தாலும் இப்பவும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கு. இது மாதிரி சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்க சூப்பரா சந்திக்கிறேன். பாய்.